ரிஷப ராசி நபர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு உண்டான பலன்கள், மாதராசி பலன். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை மே மாதத்தில் பன்னிரெண்டாம் பாவத்துடன் மிக முக்கியமான கிரகங்கள் எல்லாமே இருக்குது. பதினோராம் பாவகத்தில் செவ்வாய். ஆக இந்த ரெண்டு இடம் தான் அதிகமான ஆக்டிவேஷனில் இருக்க போகுது ரிஷபராசிக்கு. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியின் அதிபதியான சுக்கிரன் பன்னிரெண்டுல இருக்கு. ஆக பனிரெண்டாம் இடத்தோட விஷயங்கள் மேஷ வீட்டின் வழியாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ என்னென்ன கிரகங்கள் அங்கே இருக்கு பாருங்க. சுக்கிரன் ராசிநாதன் பிளஸ் புதன், அடுத்தது இந்த ராசிக்கு சுகாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், அடுத்ததாக பதினோராம் இடத்தில் செவ்வாய். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மே மாசத்திலிருந்து இந்த ராசிக்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய குருவோடைய தொடர்பு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது குரு பெயர்ச்சி, ஜென்ம ராசியில குருவோடைய தொடர்பு வரப்போகுது. ஆக இதெல்லாம் முக்கியமான கிரகங்கள் ரிஷபராசிக்கு இந்த மே மாசத்துல. ஸோ மே மாசத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள், உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பனிரெண்டாம் இடமான விரய வீட்டின் வழியாக நடக்கும். காரணம் என்னவென்றால் ராசிநாதனே போய் பன்னிரெண்டுல இருக்கிறது இந்த காரணம்தான். ஆக செலவு, விரயம், இழப்பு, அலைச்சல், பயணம், இடநகர்வு, தூர இடத்தை சார்ந்து செய்கிறது, புதிய நபர்களை சந்திக்கிறது, உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த வந்து கொஞ்சம் ஸ்டெயின் பண்ணி, அதாவது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் ஈஸியாக இல்லாமல் கொஞ்சம் ஸ்டெயின் பண்ணி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கொஞ்சம் ஸ்டெயின் ஆகக்கூடிய நிலைமை இப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகங்கள் எல்லாமே பன்னிரெண்டில் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செலவு செய்யாமல் ஒரு விஷயத்தை பெறுவது என்பது இயலாது அப்படின்பது அர்த்தம். ஆக பணத்தை சேமித்து வச்சிருந்தாலோ இல்லை கடன் வாங்கினாலோ நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த போறீங்க என்பதே அர்த்தம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. பொதுவாகவே ரிஷப நபர்கள் செலவை பற்றி கவலைப்படுவதே இல்லை. எப்படியா இருந்தாலும் செலவு பண்ணி தான் என்ன பண்ணுவோம், எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்கள்கிட்ட இருக்கும். அதே போல் உங்களுக்கான தேவை ப்ளஸ்ஸு ஜாலியான ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் மன மகிழ்ச்சிக்கு எதுவாக இருந்தாலும் பணம் காசுங்கிறது இன்றைக்கி வரும் போகும், மகிழ்ச்சி தான் முக்கியம். நம்ம இன்னைய நிலைமைக்கு ஜாலியாக இந்த நாள் பொழுதை கடத்திட்டோம்னா நாளைக்கு உள்ள விஷயத்த நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்கள்கிட்ட இருக்கும். ஆக சில ஒரு சில நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செலவுகள் நடந்தாலும் அதை பற்றி பெரிய அளவுக்கு கஷ்டங்கள் வராது.
ஏன்னா சம்மர் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ சம்மர் வெக்கேஷன் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கூட நீங்கள் வந்து உங்களுக்கான மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதாக நிறைய இடம் மாற்றங்கள், தூர இடத்துக்கு போகிறது, இன்னும் சொல்ல போனாக்கா சுற்றுலா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வருவீங்க, ஜாலியான பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வருவீங்க, கேளிக்கை வேடிக்கை நிகழ்ச்சிக்குள்ளே வருவீங்க. ஸோ இந்த சம்மரை வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி டேஸில் ஒரு twenty days, one to twenty days வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டில் சுக்கிரன் இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த சம்மர் வெக்கேஷனை ஜாலியான மூமெண்ட்டோட கடத்துவதற்கு சில பல செலவுகளை செய்து அந்த விஷயத்தை செய்ய போகிறீங்க என்பது ஓப்பனிங்கில் சொல்லி வைக்கிறேன். அதர்வைஸ் இது மட்டும்தான் செலவு அப்படின்னு கிடையாது, நிறைய விஷயத்துக்கு தேவையான ஆதாயமான செலவுகள் உண்டு. ஆக எப்படியாக இருந்தாலும் சுக்கிரன் பன்னிரெண்டில் இருக்கிறனால ராசிநாதனே இருந்து பன்னிரெண்டுலேருந்து ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தும். அப்படிங்கிறதுனால பலரும் வேலைக்காக நீங்கள் அலைய வேண்டியது இருக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நபர்களும் வேலைக்கு வேலையில் மையப்படுத்தி நீங்கள் வேலையில் அலைய வேண்டியதாக இருக்கும். அடுத்து வேலை தேடக்கூடிய நபர்களும் நாலு இடத்துக்கு அஞ்சு இடத்துக்கு உங்களுக்கு அழைப்புகள் வரும். அதனை மையப்படுத்தி வேலையில் அங்கே போகிறத இங்கே போகிறதுன்னு சொல்லி ஒரு ட்ராவல் அலைச்சல்கள் இருக்கும். அதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்துக்கிட்டு இருக்க இப்போ நியூவாக ஜாயின் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்க நபர்கள்ட்ட கூட அதிகமாக கொஞ்சம் பொறுப்புகள் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒர்க்குக்குள்ளே போய் நீங்கள் பரபரப்பாக மாதிரி ஒரே ஆஃபீஸில் பத்துக்கு பத்து ரூம் இருந்தாலும் அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த அலைச்சல் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நல்ல அலைச்சல். காரணம் ராசிநாதனுடைய நட்சத்திரமான பரணி அங்கே இருக்கிற ஒரு காரணம் அப்படிங்கிறது. ஏன்னா ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால அந்த ஒரு விஷயம். ஸோ ஒர்க்கை மையப்படுத்தி தேடுபவர்கள், வேலையில் இருப்பவர்கள், புதிதாக ஜாயின் பண்ணவர்கள், இல்லை வேலையை விட்டு வெளியே வருபவர்கள் எப்படியாக இருந்தாலும் ஒரு டிராவல் அலைச்சல் அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக பயணங்கள் மூலியமான ஒரு ஆதாயம். யாராச்சும் போய் பார்த்து கொஞ்சம் தூர இடத்துல போய் ஏதாவது பார்த்து காரியம் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு அப்படிங்கிறத வச்சுங்க. அடுத்தது புதன் அங்கே இருக்குது. கல்வியின் மூலியமான ஆதாயம் செலவுகள் உண்டு. கல்வி அப்படிங்கிற விஷயத்துல செலவுகள் அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக சூரியன் அந்த இடத்துல இருக்கிற ஒரு காரணம் என்னன்னாக்கா சுகாதிபதி. உங்களுடைய சுகத்துக்காக, உங்களுடைய கௌரவத்துக்காக, உங்களுடைய மரியாதைக்காக செலவுகள் நடக்கும். புரியுதுங்களா அப்படிங்கிற விஷயம். அதே சமயம் உங்களுக்கு வேண்டியதை வரவழைப்பதற்காகவும் பெருக்கிக் கொள்வதற்காகவும் சில சின்ன லெவலில் ஒரு செலவுகள் நடக்கும். அலை அலைச்சல் உண்டு, விரயங்கள் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுங்க. இதெல்லாம் சேர்ந்து கூட்டு கிரகமாக இருக்குது. புதன், சுக்கிரன், சூரியன். புரியுதுங்களா? இது வந்து கூட்டு கிரகம். அந்த கூட்டு கிரகத்தோட தொடர்பு பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்குது. அப்போ என்ன நடக்குன்னாக்கா இதனுடைய ஆதிபத்திய விசேஷத்தையும் பாருங்க. ராசிநாதன் ஒன்று, அடுத்தது ஆறாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டாச்சா, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சுகாதிபதி, அடுத்தது புதனுடைய ஆதிபத்தியம் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான், இரண்டாம் இடத்து அதிபதியும் அதுதான். ஆக ஐந்து ஆதிபத்தியம் கொண்ட அமைப்புகளாக கூட்டு சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்து வழியாக நடக்க போகுது. ஆக குடும்பத்திற்காக எதை வேணாலும் தியாகம் செய்யக்கூடிய நிலைமை இந்த மாசத்திலையும் எட்டி பார்க்கக்கூடிய நிலைமைகள் வரும்.
நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், செலவுகள், விரயங்கள் அது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் வரும். அதாவது எப்படின்னாக்கா, உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் பேசிக்க முடியும், உங்களுக்கு வேண்டானாலும் நீங்கள் பேசிக்க முடியும் அப்படிங்கிற ரெண்டு டைமென்ஷன்லையும் உங்களுக்கு நடக்கும். ஸோ மேக்சிமம் வந்து நெகட்டிவாக தான் போகும். ஏன்னா மேஷ வீட்டில் புதன் பகையாக இருக்கும், வாக்காதிபதி அப்படிங்கிறனால வெட்டி விட்டு பேசக்கூடிய அமைப்புகள் நிறையா உருவாகும். உங்களுக்கு வேண்டாங்கிற நபர்கள், உங்களுக்கு வேண்டாங்கிற விஷயங்கள், சம்பவங்கள்லாம் நீங்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு வெட்டி விட்டு பேசக்கூடிய நிறையா சம்பவங்கள் ரிஷபராசி நடக்கும். அதே சமயம் ஆகுமா ஆகாத, நடக்குமா நடக்காத அப்படிங்கிற காரியத்தில் ஒரே, அதாவது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நறுக்குன்னு பேசக்கூடிய வார்த்தைகள் இந்த மாதத்தில் அதிகமாக பிரயோகப்படுத்தப்படும். அடுத்து ஐந்தாம் இடத்தை விதி. ஐந்தாம் இடத்தை விதி புதன் பன்னிரெண்டில் இருக்கிறனால உங்களுடைய வாரிசுகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு செலவுகள் கொஞ்சம் தாறுமாறாக போகும். பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக போகும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பிள்ளைகள் கூட செலவுகள் வைப்பார்கள், வேறு வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில். ஏன்னா புதன் தன் வீட்டுக்கு எட்டில் முறையிறதுனால திடீர்னு அவங்களுக்கு வரக்கூடிய நஷ்டங்கள், உடல் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து உங்களை பாதிக்க மாதிரி வரும் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை. குடும்ப அமைப்புகள் ஐந்து ரெண்டு சேர்த்து பார்க்கும்பொழுது ரிஷபத்திற்கு குடும்ப உறுப்பினர்களால் சில விஷயங்களில் இந்த மாதத்தில் தலைவலிகள் கடுகடுகடுன்னு மாறும். இந்த விஷயத்தை வந்து மீன் பண்ணிங்க. சண்டை வம்பு போகிறதா இருந்தாலும் பார்த்து சண்டை வம்பு போட்டுங்க. ஆறாம் பாவத்தை சுக்கிரன் வலுப்படுத்துறதுனால பிரச்சனைகள் ஹெவியாக போகிறது உங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். அடுத்ததாக சூரியன் நான்காம் இடத்துல இருக்கு. ஒரு சொத்துக்களை வாங்க முடியும். அது உச்சமான அமைப்பில் இருக்குது. ஒரு சொத்துக்களை நீங்கள் வாங்க முடியும். அதே சமயம் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு வாங்குறதா இருந்தால் இன்னும் பெட்டர். அதாவது சொத்துக்களை சில பேர் விற்பாங்க, அதை விற்றுட்டு இடத்த விற்றுட்டு எங்கேயாச்சும் போய் வீடு வாங்குவாங்க, பழைய வாகனத்தை விற்றுட்டு புது வாகனத்தை வாங்குவாங்க. இது மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு ஒரு விஷயத்தை வாங்குறது சொத்துக்கள் விஷயத்தில் அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்களுக்கு இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான நல்ல மாதம்தான். சில நபர்கள் ரிஷபத்திலே சில நபர்களை எடுத்துக்கலாம். ஏதாச்சும் வந்து வாங்குறதை விட என்னால் சில விஷயத்தை விற்க முடியல, இழக்க முடியல, இது விற்றா சில அமௌண்ட்டு கிடைக்கும் கிடைக்கும், இந்த விஷயத்தை கொடுத்துட்டா சில தலைவலிகள் தீரும், சில விஷயத்தை பிரிக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாச்சும் உங்களை விட்டு போணுச்சுன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபராசி நபர்களுக்கு அந்த வாய்ப்புகள் இந்த மே மாதம் எட்டி பார்க்கிறது அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. அடுத்ததாக ராசிநாதன் சுக்கிரன் தன் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைஞ்சி ஆற பார்க்கறது ஒரு பாயிண்ட் என்னன்னாக்கா, நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக சில விஷயங்களில் மனசுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்படிங்கிற கான்செப்டில் சில விஷயங்களில் சில டார்கெட்டுகளை இந்த மாதத்தில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வரும். இது அடுத்தது இந்த ராசிநாதன் பத்து தேதிக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பத்து தேதிங்கிற அமைப்பில் ரிஷப வீட்டிற்கு வரக்கூடிய காலகட்டத்தில் சில நல்ல சம்பவத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக இந்த மாதத்துலேருந்து குரு ஜென்ம ராசியை பீடிக்கிறதுனால இதற்கு மேற்பட்டும் உங்களுக்கு இழைக்கப்படும், இல்லை இழைத்து கொண்டிருக்கிற, இல்லை உங்களுக்கு ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கிற எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களால் நிதானத்தை கடைபிடிக்க முடியாது. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், உங்களால் சகித்துக்கிட்டு போக முடியாது. கேள்விகள் கேட்டு நீதி நேர்மையின் அடிப்படையில் நீங்கள் ஃபைட் பண்ணுறதுக்கு தயாராக போகிறீர்கள் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை. ஆக மனித உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நண்பர்களோ குடும்ப உறுப்பினர்களோ இல்லை வெளியில் முகம் தெரியாத ஏதோ ஒரு நபர்கள் மூலியமாக எந்த ஒரு இடத்துலையா இருந்தாலும் உங்களால் தவறுகளை பொறுத்து கொள்ள முடியாமல் தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய நிலைமைக்கு வந்து அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மேற்பட்டு பொறுத்துக்க முடியாதுங்கிற ஒரு கண்டிஷனுக்கு ரிஷபராசி நபர்கள் மாறுவீர்கள். இந்த குரு உங்களுக்கு அந்த கேரக்டரை கொடுக்கும். அதற்கு அடுத்ததாக ஏழு மற்றும் பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் ராகுவுடன் தொடர்புல வரக்கூடிய அமைப்பு பதினொன்றுல இருக்கிறதுனால ஆண்கள் மூலியமான சில பிரச்சனைகளை மாதத்தின் மையப்பகுதியில் சந்திப்பீர்கள். அது லாபம் மாதிரி தெரியும், ஆனால் இறுதியில் பஞ்சாயத்துகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. நீங்கள் ஆண்களாகவே இருந்தாலும் ஆண்கள் மூலியமான சில ஏமாற்றத்தையும் பஞ்சாயத்துகளையும் மாதத்தின் மையப்பகுதியில் சந்திக்கக்கூடிய நிலைமை ரிஷபராசி நபர்களுக்கு உருவாக போகிறது.